அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனத்தை முழு பாலஸ்தீனம் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை நோக்கிய பயணம் கடுமையானதுதான் என்பதை ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு சொல்லி காட்டி கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் அதை நோக்கிய நகர்வு உறுதியாக இருக்கிறது. சர்வதேச அளவில் அதற்கு ஒரு பெரிய அழுத்தம் வந்திருக்கிறது. எதிரி நாடுகளே அதை உணர்கின்றன. இப்பொழுது ஹமாஸும் இஸ்ரேலை விட்டுவிட்டு பேசிய அமெரிக்காவும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், ஒரு எய்டன் அலெக்சாண்டர் என்ற அமெரிக்க யூத இராணுவ வீரனை ஹமாஸ் விட்டுவிட வேண்டும். ஹமாஸுடைய அழைத்து செல்லப்பட்டவர்கள் கைகளில் அவர் பட்டியலில் அவர் இருக்கிறார். அதே போல் இஸ்ரேலால் கொலை செய்யப்பட்ட இன்னும் 4 அமெரிக்கர்களுடைய பிணங்களை தந்துவிட வேண்டும். இது இஸ்ரேல் காசா பகுதியில் கண்ணை பற்றி கொண்டு நடத்திய தாக்குதலில் இறந்தவர்கள். இந்த 5 பேரையும் விட்டுவிட்டால் இரண்டாம் கட்ட பேச்சு தொடங்கப்படும். உணவுப் பொருட்கள் தங்குதடையின்றி உள்ளே அனுப்பப்படும். காசாவிலிருந்து முற்றாக இஸ்ரேல் வெளியேறுவது பற்றி அந்த கட்டத்தில், அதாவது ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிறது, அதற்கு அழுத்தம் கொடுக்கப்படும் என்று முடிவாகி இருக்கிறது. இந்த பேச்சில் ட்ரம்புடைய பாலஸ்தீனியன் அஃபேர்ஸுக்கு ஸ்பெஷல் என்வாய் என்று அறியப்படுகின்ற ஸ்டீவ் விட்காஃப் உடனிருந்திருக்கிறார். அவர் செய்தியை சொல்லவில்லை, கசிந்த செய்தி என இது வருகிறது. இன்னும் பல விஷயங்களில் அவர்கள் முடிவு பண்ணியிருப்பதாகவும், பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, எல்லோரும் எல்லோரையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அது போய்கொண்டிருக்கிறது என்று பத்திரிகைகள் செய்திகளை சொல்லுகின்றன. இஸ்ரேலிய பத்திரிகைகளும் அமெரிக்காவினுடைய பத்திரிகைகளும் இதையே சொல்லுகின்றன. ஹமாஸ் அதை தெரிவித்திருக்கிறது. நாங்கள் இப்படி ஒத்துக்கொண்டு இருக்கிறோம், பேச்சுவார்த்தை ரெண்டாவது கட்டத்தை நோக்கி வேண்டும் என கேட்டிருக்கிறோம். இந்த பிளாக்கேடு 10 நாட்களாக 12 நாட்களாக நடந்து கொண்டு இருக்கிறது. உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்புவதில் உள்ள தடை, அதனால் மக்களுக்கு ரேஷன் விநியோக கடைகளை வைத்து விநியோகிக்க வேண்டியது இருக்கிறது. அந்த நிலையும் போக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை, ரெண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை நாம் செயலில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். இதில் என்ன பெரிய பிரச்சனைனா, நத்தியானுவுக்கு தெரியாமல் என்னெல்லாமோ நடக்கும்.
யாருக்கு? ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும். என்னெல்லாம் எவ்வளோ எங்கே வேணாலும் நடக்கலாம், ஆனால் ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிறது. அதனால் நெதன்யாகு என்ன செய்திருக்காரு, அவருடைய ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வைத்து அவரும் மற்றவர்களுமாக சேர்ந்து ஹமாஸு அமெரிக்காவோட பேசுகிறது, அமெரிக்கா ஹமாஸோடு பேசுகிறத எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணணும் பார்க்குது. அங்கங்கே ஒரு துப்பாக்கி சூடை நடத்திக்கிடுது போராளிகள். அதுக்கெல்லாம் we will not forget and forgive, நாங்கள் மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம், எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கிட வேண்டாம், ஒன்றை ஒரு நாள் கணக்கு தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு யுத்தத்துக்கு அது சரியாக இருக்கிறது என்பது போல் அவர்கள் நினைக்கிறார்கள். இன்னொன்று, கேடன் லேவி என்ற ஒரு பெரிய இராணுவ நிபுணர், இஸ்ரேலை சார்ந்தவன், பத்திரிகையாளனாகவும் இருக்கிறான். இராணுவத்தை பற்றி, இராணுவ தகவல்கள் பற்றி, இராணுவ ஆய்வுகளை பற்றி எழுதக்கூடியவன். அவன் ஹரஸ் பத்திரிகையிலே சொல்லியிருக்கிறான், இந்த எண்ட் ஹமாஸ் ரிமைன்ஸ், கடைசியாக ஹமாஸ் தான் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ஹமாஸுங்கிறது ஒரு யதார்த்தம், அதை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அதை ஒத்துக்கொண்டு வாழ்வதற்கான முயற்சிகளை எடுங்கள். 17 மாதமாக நீங்கள் சண்டையிட்டு பார்பாரிக் வார் என்று சொல்லுகிறார், காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை நடத்தி ஹமாஸை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இன்னும் ஒரு 17 மாதங்களுக்கு நீங்கள் அங்கே சென்றாலும் ஆயிரக்கணக்கான இன்னும் லட்சக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்படுவார்கள், இறப்பார்கள், ரீஹாபிலிட்டேஷன் மறுவாழ்வு மையங்களுக்கு செல்வார்கள். ஆகவே ஹமாஸுங்கிற ரியாலிட்டியை ரொம்ப ஃபாஸ்ட்டாக அமெரிக்கா உணர்ந்துக்கிட்டு, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு உணர்ந்துக்கிட்டு அவர்கள் நெகோசியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னோட வரட்டு பேச்சுகள் எடுபடவில்லை என்று. ஆகவே நீயும் அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கி ஹமாஸோடு நேரடியாக ஒப்பந்தத்தை போட்டு அமைதியாக அங்கே இருந்து வெளியே வந்துவிடு, இஸ்ரேலை வாழ வைக்கிற வழிகளை பார் என்று சொல்லியிருக்கிறார். இதனிடையே இந்த G7 group என்று சொல்லக்கூடிய குரூப் 7 சாதாரணமாக சொல்லுவாங்க. அதாவது அதில் உள்ள 7 நாடுகள், Canada, France, Germany, Italy, Japan, United Kingdom and US, இவங்க அவ்வளோரும் சேர்ந்து plus high representatives from European Union சேர்ந்து நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதில் ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ், காசா மக்களுக்கு உதவி பொருட்கள் உடனேயே செல்ல வேண்டும். அதே போல் பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு கொடுக்கப்பட வேண்டும், காசாவை இஸ்ரேல் விட்டு வெளியேற வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். இதில் யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாடும் அமெரிக்காவும் இருக்கிறது. இந்த செய்திக்கு பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? Source US State Department website. இந்த முடிவை அவங்க அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறையினுடைய வெப்சைட்டில் போட்டிருக்காங்க.
ஆக நத்தியானுவுக்கு இன்னும் நெருக்கடி. என்னடா எல்லாம், அதாவது Israel is taken for granted, நான் சொன்னால் நீ கேட்டு தானடா ஆகணும் அப்படின்னு அமெரிக்கா மூவ் பண்ணது பிதுங்க பிதுங்க விழிச்சுக்கிட்டு இருக்கிறான் இவன். அடுத்தது நேற்று ஒரு பொய்யை முந்தா நாள்ல இருந்தே பொய்யை விற்கிறானோ மீடியாக்களில். அது என்னன்னா, காசால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சோமாலியா லேண்டுக்கு அனுப்ப போகிறோம், சூடானுக்கு போக சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் அவருடைய முடிவில் உறுதியாக தான் இருக்கார். அவர் சொல்லிட்டார், நான் ஒரு யூட்டர்ன் அடிச்சிட்டேன்ப்பா, அது ரியாலிட்டியை இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்போ நம்மளுடைய ஆடம் போக்லர் போய் பேசினாரோ அவர் உண்மையெல்லாம் சொல்லிட்டார். எவ்வளோ பலமாக இருக்கிறாங்க ஹமாஸு, உறுதியாக இருக்கிறாங்க, அந்த மக்களெல்லாம் கூட இருக்கிறாங்க, அந்த மக்களெல்லாம் ஹமாஸுக்கு ஆதரவாகவே இருக்கிறார்கள், எதுவும் நடக்காது, ஒழுங்காக பேசி நமக்காக வேண்டியதை ஆயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ இந்த பொய்யை நேற்று சோமாலிய அரசாங்கமும் சூடான் அரசாங்கம் அப்படி யாருமே பேசலைங்க, அப்படி ஒன்றுமே இல்லை, ஏன் இந்த பொய்யை விற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இதில் என்னன்னா, இந்த ஊடகங்கள் செய்யக்கூடிய நயவஞ்சகத்தனத்துக்கு அளவே கிடையாது. டக்குன்னு ஏதாவது ஒரு பொய்யை இஸ்ரேல் மொசாதுகிட்ட வாங்குறதா அல்லது நெத்தன்யாகுகிட்ட வாங்குறாங்களான்னு தெரியல, பெரிய ஒரு செய்தியை ஒரு புரளியை கிளப்பி விடுகிறார்கள். அவர் பாவம் ட்ரம்ப் எல்லா இடமும் அடி, திரும்புகிற இடம்லாம் அடி, ஒதுங்கி போய் இருக்கான். இதில் என்னன்னா, ஆகவே அவை அதை இல்லை என்று சொல்லிவிட்டது. இனி ட்ரம்ப்புடைய பார்வையில் அரபு பிளான் வரட்டு, எந்த பிளானும் வரட்டு, நம்ம அமெரிக்காவிலுடைய கைதிகளை கொண்டு வந்து விடுவோம். இப்போ நத்தியானுக்கு என்ன சொல்கிறேன்னா, என்னப்பா அமெரிக்கன் கேப்டிவ்ஸு இஸ்ரேலி கேப்டிவ்ஸுன்னு நீங்கள் பிரிக்கிறீங்கள, நேஷனலிசத்தை இந்த பிணை கைதிகள்கிட்ட பூத்துறது, நீங்கள் அப்படி பார்க்காதாங்க, எல்லாரையும் ஒரே கைதியாக பாருங்கள் அப்படின்னு கெஞ்சுற நிலைக்கு வந்திருக்கிறான். ஏன்னா அமெரிக்கா என்ன பார்க்கணும், நம்ம காரியம் ஆகட்டு, இதோட நம்ம கையை கழுவிடுவோம். ஏன்னா நெதன்யாகு is not trust ஒர்த்தின்னு முதல்ல அறிவிச்சுட்டாங்க. அதே போல் இஸ்ரேல்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கலைன்னா உலக நாடுகள் மத்தியில் நம்மளுடைய இது அடிபட்டு போகும், நம்மளோட இமேஜ் அடிபட்டு போகும் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இப்போ ஜெருசலத்தில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் எவ்வளோ கெடுபிடிகளை கொடுத்துருப்பான்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வெஸ்ட் பேங்கில் அவ்வளோ கெடுபிடிகளை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த மக்கள் அத்தனையும் தாண்டி இருக்க இடத்துல நோன்பு வைக்கிறாங்க, தராவி தொழுகிறாங்க. நேற்று வெள்ளிக்கிழமை காலையில் ஃபஜ்ரில் 40,000 பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுருக்காங்க. 80,000 பேர் ஜும்மாவை தொழுதுருக்காங்க. அவ்வளோ கெடுபிடியையும் தாண்டி இராணுவமே நேரடியாக வந்து கெடுபிடிகளை உண்டு பண்ணுகிறது. அதை வீடியோக்களில், வீடியோனா விஷுவல் மீடியாவில் அதை காட்டவும் செய்கிறாங்க. அத்தனையும் தாண்டி ஒன் ஜுடேசேஷன், யூதமயமாக்கல் நிச்சயமாக நடக்காதுன்னு ஒரு 80,000 பேர் ஜும்மா தொழுதுருக்காங்க, 40,000 பேர் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். ஆகவே இது மிகப்பெரியதொரு தலைவலியாக இப்பொழுது நெதன்யாகுவை மாறி இருக்கிறது. ஏன்னா அவனை விட்டுக்கிட்டு பேசுகிறாங்க. அது பெரிய தர்ம சங்கடமான ஒரு நிலை இருந்தாலும் அவன் அந்த அவமானத்தை வாங்கி பின்னாடி போட்டுக்கிட்டு ஏதாவது அமெரிக்கா நமக்கு பெற்று தராதா, இடத்தை பெற்று தரது, உனக்கு எல்லா இடம் தான் ஆபத்து. ஹிஸ்புல்லா துப்பாக்கியை தூக்குறாங்கிறாங்க, ஹூத்திஸ் தாக்குறாங்கிறான், சிரியாவில் கொஞ்சம் இடத்த பிடிச்சி வச்சிருக்கேன், அது என்னைக்காவது ஒரு நாள் சிரியாவிலிருந்து நீ வெளியில் தான் வரணும். இந்த ஆக்கிரமிப்பு பொழப்பு நடக்காது. அடுத்தால நம்ம வெஸ்ட் பேங்க்குக்கு வந்தால் வெஸ்ட் பேங்கில் நேற்று நாப்லஸில் ஒரு பெரிய ரைடை நடத்தியிருக்கான். 2 குழந்தைகளை சுட்டு கொண்டு இருக்கான். ஆனால் நல்ல அடி வாங்கியிருக்கான். அடுத்தது வெஸ்ட் பேங்கு அங்கே இருந்த ஹெப்ரானுக்கு வந்து ஹெப்ரானில் ஒரு பெரிய வேட்டையை நடத்தி இருக்கிறார்கள். கொஞ்சம் பேரை கைது செய்திருக்காங்க. அங்கேயும் அல்குஸ் பிரிகேட்ஸு பயங்கரமாக தாக்கி வெளியே அனுப்பியிருக்கிறார்கள் அவங்களுடைய படைகளை. அதனால் இஸ்ரேலு இப்போ வெஸ்ட் பேங்கையும் இழக்குங்கிறது தான் உண்மையான நிலை. ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இங்கே காசால ஒரு முடிவு வந்துட்டா ஹமாஸ் அந்த சைடு இப்போவும் கவனம் செலுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உபரி போராளிகளை அங்கே அனுப்புவார்கள் என்ற நிலை இருக்கிறது. ஆனால் இங்கே காசால சில துப்பாக்கி சூடுகள் நடத்துகிறான் பாருங்க. அதுக்கு பதிலாக நேற்று ரமலால திடீர்னு சில தாக்குதல்கள், உடனே சைரன் சத்தம், ராம்லால உள்ள எல்லா யூதர்களும் பதுங்கு குழிகளுக்கு ஓடி இருக்காங்க, பாதுகாப்பு வளையங்களுக்கு ஓடி இருக்கிறார்கள். கேட்டால் யாரோ 2 பேரும் இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டாங்க, அவங்க ஏதாவது தாக்கிடுவாங்கங்கிற பயம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இங்கே பேச்சுவார்த்தை இடையில நான் அங்கே ஒரு பாலஸ்தீன முஸ்லீமை கொலை செய்வேன், இங்கே ஒரு குழந்தைக்கு மேலே குண்டு வீசுவேன்னு சொன்னால் அவங்க அதுக்கு கவுண்டரும் நாங்கள் எந்த நேரத்தும் உனக்கு உள்ளாலே தாக்க முடியுங்கிறத இப்போ காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அமெரிக்காவில் நேற்று ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்டு நான் சொன்ன உங்களுக்கு, அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டி மாணவன் முகமது ஹலீலை வெளிநாட்டு டிப்போர்ட் பண்ணணும், அவனுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்ப வேண்டும், படிக்க விடக்கூடாதுன்னு இருந்த தடையை அங்கே உள்ள நீதிமன்றம் தடுத்திருக்கிறது. இப்போ ட்ரம்ப்போடைய ஒரு கார்டன், அதாவது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது அந்த அங்கேயே போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ட்ரம்ப் டவர்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் கொலம்பியா யூனிவர்சிட்டி மாணவர்கள், மன்ஹாட்டனில் இருக்கிறது மாணவர்கள் போராடி இருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய பூகம்பம் வெடிச்சிட்டு இருக்கு. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன் ஜூஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ். இவங்க தான் அந்த பூகம்பத்தை ஏற்பாடு செய்தாங்க. அமெரிக்கா முழுவதும் நேற்று பயங்கரமான போராட்டம். அதில் அவங்க வரிக்கு வரி என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா, Israeli genocide funded by US. இந்த ஜேவிபி வந்து ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ் அல்லது பாலஸ்தீன் வந்து ஜியோனிசத்துக்கு எதிரான அமைப்பு. 1990ல 96ல இருந்து அது இயங்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு தனி பாலஸ்தீனா அவங்களுடைய லட்சியம். நடத்துறது எல்லாம் யூதர்கள், அதை நம்ம கவனிக்கணும். யூதர்கள் அவங்க இப்போ அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்து இருக்கிறார்கள். அந்த போராட்டம் தாழ முடியாமல் 100 பேரை நேற்று கைது செய்திருக்கான். இதில் உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்கா இன்னும் ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடாது, ஏன்னா நீ அங்கே பேச்சுரிமை, எழுத்துரிமை, சிந்தனை சுதந்திரமெல்லாம் எல்லாம் எதுக்கும் யாருக்கும் கிடையாதுங்கிற ஒரு நிலையை உருவாக்குகிறாய். எல்லாத்தையுமே ஆன்டி செமிட்டிசம் என்ற ஒரு பிராக்கெட்டில் கொண்டு வந்து மக்களை கைது செய்கிறாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். நத்தியானுக்கு இன்னொரு தலைவலி என்னன்னா, சின்பத்து தலைவர் நேற்று அவனை மிரட்டினதாட்டு சொன்னேன், அவனுக்கு மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். யார் போலீஸ் கம்ப்ளைண்ட் யார் கொடுக்கா? பிரைம் மினிஸ்டரு. ஆனால் வார் கிரிமினல். போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன சின்பத்து மிரட்டுறான், அவன் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு வழக்கு கொடுக்குற அளவுக்கு நத்தியானுக்கு தரந்தாழ்ந்து போயிருக்கிறான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.